காகித ஏற்றுமதி தளவாட சவால்களால் அதிகம் தடைபடுகிறது. காகித உற்பத்தியை அதிகரிக்க அரசு ஆதரவு தர வேண்டும். காகித உற்பத்திக்காக விவசாய நிலங்களில் 20 கோடி மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. மற்ற பயிர்களை காட்டிலும் ஏக்கர் ஒன்றுக்கு வருடம் 80,000 வரை வருமானம் ஈட்டுவதால் விவசாயிகள் ஆர்வத்துடன் மரங்களை வளர்த்து வருகின்றனர். சேஷசாயி காகிதம் மற்றும் வாரியங்களின் MD KS Kasi Viswanathan தகவல். நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய காகித தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்தியாவில் கடந்த 1940ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி காகித ஆலை தொடங்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் தேசிய காகித தினம் அந்த நாளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளை கொண்டாடும் வகையில் பள்ளிப்பாளையம் SPB காகித ஆலையில் மாணவ மாணவிகள், தொழிலாளர்கள், அலுவலர்களுக்கு பல்வேறு தலைப்புகளில் கட்டுரை, ஓவியம், பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
வந்து 70%, 70%, 100 டன் கத்தி போனால் 70% வந்து பேக்கேஜிங் மெட்டீரியல் எல்லாமே இண்டஸ்ட்ரி டு க்ரோ. காய் நாலு வகை காகிதம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பிரிண்டிங், ரைட்டிங், எழுதுறது. ஜப்பான், ஜெர்மனி, யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா 300 கேஜி, 350 கேஜி ஒரு ஆளுக்கு ஒரு வருஷத்துக்கு. இந்தியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 16 15. அவேர்னஸ் கிரியேஷன். பேப்பரை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதனால் வந்து அந்த பேப்பர் வருது. டே என்னாச்சுன்னா ஆகஸ்ட் 1 டிசைட் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா
மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
வீடியோ ப்ரெசன்டேஷன் ஒன்று இருக்கு.
வந்தார் சார்.
சார், புது வீடியோ தான் இருக்கா சார்? இது பழசு தானா, புதுசு?
ஏன்னா புது வீடியோஸ் மட்டும் இல்லை, ட்ரோன் ஷாட்.
வீடியோ
இது வந்து நம்மளுக்கு இவருக்காக ஒரு ஸ்டோர் இருக்காங்க, சேகர் இருக்காங்களா? இந்த இது மாதிரி ட்ரோன்ல இருக்க மாதிரி மட்டும்.